ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். நம்ம இன்றைக்கி நான் சொன்னேன் நிச்சயம் இன்றைக்கி ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு நம்ம இன்றைக்கி ஒரு கல்யாணத்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் சாமிக்கு கோயிலுக்கு சாமி கும்பிட்றாங்க. அதுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் பர்ச்சேசிங் போகிறோம். அப்போ கிளம்பலாம். பசங்க உள்ளே கிளம்பிட்டுருக்காங்க, நான் வெளியே வந்து நின்றுருக்கேன். என்ன பார்க்கலாமா? கிளம்பியாச்சு. காரில் ஏறி உக்காந்துருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். ரெடி ஆயிடுச்சு. அப்போ காரில் வந்து காரெலாம் வெயில்னால அவ்வளோ எடுக்கலை. கல்யாணத்துக்கு வந்தாச்சு. ஃபங்க்ஷனு ஃபுல்லாக பாட்டு, முஸ்லீம் கல்யாணங்கிறதுனால பாட்டு போயிட்டுருந்துச்சு. ஏசி ரூமில் உட்காந்துருக்கோம். வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு ஏசி ரூம் எவ்வளவோ பெட்டர்ன்னு நினச்சி உள்ளே வந்தாச்சு. ஹரி இந்த பக்கம் எடுக்கவே விட மாட்டேன்ட்டியான். என்ன நானும் ஸ்ரீ உக்காந்துருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் அந்த பக்கம் உட்காந்துருந்தார். ஹாய் சொல்லிட்டேன். பார்த்துக்குங்க, ஏதோ வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துக்கிட்டேவும் கொஞ்சமாக கூலிங் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் விரதங்கிறனால சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து சரி வெளியே இது பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியில் ஐஸ்கிரீமு ஜிலேபி போட்டு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. பின்னே பாப்கார்ன் கொடுத்தாங்க. அப்புறம் என்னது பாப்கார்னு, ஐஸ்கிரீமு, பஞ்சு மிட்டாயி இதெல்லாம் கொடுத்தாங்க. அதை மட்டும் வெளியில் நின்று சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு வெளியில் நின்றுட்டோம். ஏன்னா விரதங்கிறதுனால அங்கே வந்து சிக்கனு, மட்டனு, பீஃபு, பிரியாணி அது இது நிறையா போட்டுட்ருந்தாங்க. அதனால் அதை எதுவுமே நாங்கள் சாப்பிடாதனால வெளியிலே நின்றுட்டு பாப்கார்ன் நின்றுட்டு ஐஸ்கிரீம் தின்னுட்டு இது பஞ்சு மிட்டாய், சின்ன பிள்ளை மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றியான்ட்டு. பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு சாக்லேட் வேணுமா என் பையனுக்கு, அதனால் சாக்லேட் எடுக்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பாங்க பாப்பா வேணும், பஞ்சு மிட்டாய், கூல்ட்ரிங்க்ஸு, என்ன ஃப்ரெஷ்ஷு ஜூஸு தான், apple juice, orange juice, pineapple juice, எல்லா ஜூஸுமே இருந்துச்சு. ஜூஸ் குடித்தோம், முடிச்சாச்சு. வெயில் அடிக்கிற வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு காரில் ஏறி உக்காந்தாச்சு. போன கோலம் என்ன, வந்த கோலம் என்னன்னு பார்த்துக்கோங்க. என்ன போன கோலம் மாதிரியே வந்த கோலம் இருக்குது. அதில் அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. நான் வந்து பர்ச்சேசிங் கேரளா ஒரு கடையில் ஏறியாச்சு. கடையில் ஹரிக்கும் ஸ்ரீக்கும் ட்ரெஸ் எடுக்க வந்தாச்சு. இது வந்து இவங்க ஆம்பளை பசங்க ட்ரெஸ்ஸிங் செக்ஷன். போட்டு பரட்டு வாங்கி மணிக்கணக்கில் அந்த சரி ஃபோன் பண்ணிக்கிட்டு மேலே எடுத்தாங்க. நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்து சாரி செக்ஷனுக்கு வந்துட்டோம். சாரி செக்ஷன் வந்துட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். ஏன்னா ஆம்பளைங்களுக்கு அங்கே வேலை இல்லை, பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் வேலை. அதனால் நீங்கள் எடுங்க, நான் உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். நானும் சாரி எடுத்துகிட்ருக்கேன்.
சாரி எந்த சாரி எத்தனை சாரி 10 11 சாரி எடுக்கணும்ல, அதனால் உடனே எடுக்க முடியாதுல்ல. அதனால தான் ஃபஸ்ட்டே பசங்களுக்கு மேலே எடுத்துட்டு ரெண்டாவது கீழே வந்து எடுத்தோம். கீழே எடுத்துகிட்ருக்கோம். எடுத்து முடிச்சுட்டு பர்ச்சேசிங் ஒரு ரேட்டு வரும். நான் எப்போயுமே இந்த கடை தான் எடுப்போம். ஏன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அதனால தான் இந்த கடையில் தான் அதிகமாக எடுப்போம். பிள்ளைங்களுக்குனாலும் இங்கே தான் எடுப்போம். இப்போ எங்களுக்கு யாருக்கு எடுத்தாலும் இந்த ட்ரெஸ் தான் எடுப்போம். நாங்கள் இருக்கிற இடத்துலையே இது கொஞ்சம் பெரிய கடை, அதனால தான் இந்த கடையில் வந்து எடுப்போம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஒத்து வரும், அதனால் அந்த சாரி எடுத்தோம். எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறேன், இந்த சாரி உனக்கு எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டேன். உனக்கு எந்த சாரி பிடிக்குதோ அந்த சாரி எடு அப்படின்ட்டாரு. சரின்ட்டு விட்டாச்சு, முடிச்சாச்சு. பர்ச்சிங் மேலே முடிச்சாச்சு. அடுத்து கீழே வந்து பில் அடிக்கணும். ஸ்டெப்பில் இறங்கி வந்துட்டு 4 ஃப்ளோர் இருக்குது. ஒன்று வந்து மேலே வந்து பசங்களுக்கு, அதுக்கு கீழே வந்து லேடிஸ் ஜென்ஸ் செக்ஷனு, அதுக்கு கீழே வந்து சாரி செக்ஷனு, அதுக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து எல்லாமே இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு மேட்டு, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இருக்கும், எல்லாமே இருக்கும். முன்னாடி பில் அடிக்க போயிட்டாங்க, நான் பின்னாடி அப்படியே போயிட்டுருக்கேன். எவ்வளோ பில்லுன்னு சொல், 10,000க்கு மேலே வந்துருச்சு பில்லு. எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் நாத்தனார், எங்கள் மாமியார் எல்லோரும் நின்றுருக்காங்க. நான் இந்த பக்கம் இருக்கேன். இங்கே வந்து பெட்ஷீட்டு வெறும் 89 ரூபா தான் போட்டிருக்காங்க ஆஃபர். பெட்ஷீட்டு அப்புறம் தலகாணி உரம் ஒன்று 25 ரூபான்னு போட்டிருந்தாங்க. நாலு தலகாணி ஒன்று 100 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் பெட்ஷீட் 89 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுக்கலை, ஏன்னா ஒன்றாவது பர்ச்சேஸ் கூடுதல். அதனால் பில்லு போட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் அவ்வளோ இருந்தால் ரொம்ப ரொம்ப இதாயிரும் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் வர்றோம். பின்னாடி பசங்க வந்து ஃப்ரெண்டு கூட அப்படியே இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஃப்ரெண்டு வந்ததாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் காரில் வந்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்காரர் காரை ஓட்டிகிட்ருக்காரு, ஒன்றுமே சொல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அடிக்கிற வேலைக்கு எப்படியாவது வீடு வந்து சேர்ந்தா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டாரு. நானும் இன்னும் நிற்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். அதனால் நானும் சரின்னு சொல்லிட்டு டாட்டா சொல்லியாச்சு. கடைக்கு டாட்டா சொல்லியாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு கதவை திறந்து உட்காந்தாச்சு. சரி, இன்றைக்கி என்ன
இன்னைக்கு பயங்கர வேலைனா நேற்றே சொல்லியிருந்தேன், நிச்சயதார்த்தம் கல்யாணம் இருந்துச்சு. கல்யாணத்துக்கு நானே பசங்க எல்லாரும் போயிட்டு அப்படியே வர்ற வழியில் எப்படியும் கோயிலுக்கு எல்லாருக்கும் சாரி துணிமணி எல்லாம் எடுக்கணும். அதனால நாங்கள் அதுக்கும் போயிட்டு இப்போ தான் வீடு வந்து சேர்ந்துட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு சரி பர்ஸிங்க என்னென்ன வாங்கிப்போம், பில்லு பயங்கரமாக ஆயிடுச்சு. ஏன்னா சாமி காரியங்கிறதுனால செஞ்சு தானே ஆகணும். அதனால் எத்தனை சாரி எடுத்திருக்கோம், பிள்ளைகளுக்கு எடுத்திருக்கோம். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் எடுக்கலை. அவருக்கு அந்த சட்டை எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. நம்ம இருக்கிறத மட்டும் பார்க்கலாம். பார்த்துட்டு எல்லாத்தையும் பாக்கெட்டில் தனித்தனியாக கவரில் போட்டு வைக்கணும். அதை நம்ம பார்க்கல. இவ்வளோ எடுத்ததுக்கு ஒரு பையன் 4 பையன் கொடுத்துருக்காங்க. 10,000 பில்லு வந்துருச்சு. பார்க்க கம்மியாக இருக்கு, ஆனால் 10,000 பில்லு வந்துருக்கீங்களா? பிள்ளைகளுக்கும் இத்தனை சாரி எடுக்கும்போது காசு வருமா வராதா? ஒரு சாரி அங்கேயே கொடுத்துட்டு வந்தாச்சு. எங்கள் நாத்தனாவுக்கு பாக்கியை வச்சுருக்கோம். இதில் ஒரு 2 சாரி இருக்குது, 2 பேர்த்துக்கு ஒரே மாதிரி தான் எடுத்திருக்கோம். ரொம்ப மாற்றி மாற்றியெல்லாம் எடுக்கல, ஒரே மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஏன்னா யாருக்கும் பாகுபாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது எனக்குங்க வெறும் 300 ரூபா. இந்த சாரி எடுக்கவா வேண்டாமான்னு யோசனை பண்ணி எடுத்தேன். வெறும் 300 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் வேண்டாம் துணி சாரிலாம் சொன்னார். எனக்கு இந்த கலர் பிடிச்சிருச்சு, அதனால் எடுத்துட்டேங்க. வெறும் 300 ரூபா தான். ஒரே மாதிரி சாரி. இந்த இது வந்து ஒரு ஆளுக்கு, இது எங்கள் நாத்தனாவங்களுக்கு, அதனால் எடுத்தாச்சு. எல்லாமே நாத்தனாவங்களுக்கு தான். இது 2 எங்கள் பெரிய மாமனார் பிள்ளைகளுக்கு, இது இன்னொரு மாமனார் மகளுக்கு, அப்புறம் இது 2, ஒரு நாத்தனாவுக்கும் ஒரு மாமியாவுக்கும். இத்தனை சாரி எடுத்தாச்சு. இது வந்து எனக்கு இதான் எடுக்கலன்னு சொன்னேன், எடுத்தாச்சு. அவ்வளோதான், கம்மியாக இருக்குது. இது பிள்ளைகளுக்கு ஒன்று எடுக்க போனால் 2 எடுத்துட்டு வராங்க, என்ன பண்ணுறது? சிரிக்கும் ஹரிக்கும் எடுத்தாச்சு. பிள்ளைகளுக்கு தாங்க காசு, கொள்ள காசு ஆயிடுச்சு. பெரியவனுக்கு 1000 ரூபாய். ஏன்னா பெரிய பையன் ஆகிட்டால இந்த ரேட்டுக்கு எடுத்தாச்சு. ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை. ஹரிக்கு ஒரு பேண்ட்டு ஒரு 2 பனியனு. ஏன்னா அவனுக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருதா, அதனால் ஒரு ட்ரெஸ்ஸும் சேர்த்து எடுத்தோம். இவ்வளோதாங்க இன்றைக்கி பர்ச்சேஸு. ஆனால் இன்றைக்கி பயங்கர டயர்டு. இன்றைக்கி காலையிலேருந்து ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இதுதான் எங்களுக்கு கோயில் பர்ச்சேஸும். இன்றைக்கி வேலை இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
May God continue. Wish you lots more strength.
பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5
10 சாரி தனித்தனியாக பாக்கெட் போட்டு வச்சாச்சு. நான் பேர் எழுதி வச்சாச்சு.
Just look at where we are today,
6.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
Danny.
எங்கள் வீட்டுக்காரர் இப்படியேவும் உங்களுக்கு செஞ்சிட்ருக்கும்போது எங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்தாரு. அப்படி ஒன்றும் நீங்கள் தனியாக உட்கார வேணாம்னு சொல்லிட்டு நான் உட்காந்தேன். சரி, டாட்டா, பாய் பாய்.